வணக்கம். பாராளும் பறையர் கழகம். ஆதிப்பறை சிவனின் ஆதிப்பறை சக்தியின் பிள்ளைகளான எமது பறையர் சொந்தங்களுக்கு வணக்கம். பறையன், ஆதி தமிழ் பறையன் தமிழ்நாட்டிலே தனித்தொகுதிதான் போட்டியிட வேண்டும், பொது தொகுதியில் போட்டியிடக்கூடாது. தமிழ்நாட்டிற்கு வந்த அயல் மாநிலத்தார், பாரத நாட்டின் மீது படையெடுத்து வந்த இஸ்லாமியர், பாரத நாட்டின் மீது வணிகம் செய்து பாரத நாட்டையே ஆக்கிரமித்து ஆட்சி செய்த ஆங்கிலேயர்கள், இவர்கள் யார்னாலும் பாரத நாட்டிலே எங்கு வேண்டுமானாலும் பொது தொகுதியில் போட்டியிடலாம். ஆனால் பாரத நாட்டின் பூர்வ குடிகளான மண்ணின் மைந்தர்கள் தனித்தொகுதியில் மட்டும்தான் போட்டியிட வேண்டும். எவ்வளவு பெரிய கொடுமையை மிக நுட்பமாக இந்த அரசியலில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பறையர்களே புரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டிற்கு வந்த அயல் மாநிலத்தாரும் பாரத நாட்டிற்கு வந்த இஸ்லாமியரும் ஆங்கிலேயர்களும் ஆட்கள் வந்தார்கள். ஆட்களோடு வாள்கள் வந்தன. வாள்களை கொண்டு போரிட்டு இங்குள்ள ஆட்களை கொன்று குவித்தார்கள். யாரும் அங்கிருந்து நிலங்களை கொண்டு வரவில்லை. நிலங்களை யாரும் சுமந்து கொண்டு வரவில்லை. அயல் மாநிலத்தாரும் சரி, வெளிநாட்டு இஸ்லாமியரும் சரி, ஆங்கிலேயர்களும் சரி. ஆனால் அவர்கள் பாரத நாட்டிலே பொது தொகுதியிலே போட்டியிடலாம். எந்த அளவுக்கு இந்த பறையர்களையும் பூர்வக்குடிகளையும் கொஞ்சம் கூட சிந்திக்காமல், மதிநுட்பமாக சிந்திக்க விடாமல் அவர்களை ஒவ்வொரு போதையிலும், மது போதை, சினிமா போதை, பேச்சு போதை சொல்லி சொல்லியே அவர்களை அறிவுகளை, அவர்களுடைய மனித உணர்வுகளை, மனித திறமைகளை எடுத்துக்கொண்டு ஆட்சி அதிகாரம் புரிந்து கொண்டு இந்த மண்ணின் மைந்தவர்களையும் பூர்வக்குடி மக்களையும் தமிழ்நாட்டு பறையர்களையும் கொஞ்சம் கூட சிந்தித்து விடக்கூடாது, இவர்கள் எழுந்து விடக்கூடாது என்று ஒவ்வொரு போதைகளையும் கொடுத்து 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 அழுத்தி அமுக்கி வைத்திருந்திருக்கிறார்கள். இதுவரையிலும் இன்னும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த ஒரு அரசியலை ஒவ்வொரு பறையரும் புரிந்து கொள்ள வேண்டும், நன்றாக சிந்திக்க வேண்டும். நாம் ஏன் பொது தொகுதியில் போட்டியிடக்கூடாது? தனித்தொகுதி என்பது இவ்வளவு கொடுமைகளுக்குள்ளும் இவர்களை அரசியல் அதிகாரம் பெற்றுவிடக்கூடாது என்று நசுக்கி விடுவார்கள் என்று அரசியல் சட்டத்திலே பூர்வக்குடிகளுக்கும் மண்ணின் மைந்தர்களுக்கும் தனித்தொகுதியை ஒதுக்கீடு செய்து கொடுத்தார் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள்.
அதையும் சட்டத்திலே கொடுக்கவில்லை என்றால் இந்த மண்ணின் மைந்தர்களும் பூர்வக்குடிகளும் பறையர்களும் ஒரு எம்எல்ஏயாகவோ எம்பியாகவோ ஆகியிருக்கவே முடியாது. அவ்வளவு கொடுமைகளையும் அழுத்தங்களையும் கொடுத்திருப்பார்கள். ஆக தனித்தொகுதியை விட்டு நீ பொது தொகுதியில் எங்குமே போட்டியிடக்கூடாது, யாருக்குமே ஒரு வாய்ப்பு வழங்கவே மாட்டோம் என்று எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக தமிழ்நாட்டிலும் சரி பாரத நாட்டிலும் சரி எவ்வளவு தெளிவாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கோஷம் போடுகிற பறையர்கள் கோஷம் போட வேண்டும், கொடி பிடிக்க வேண்டும். அவர்கள் கொடுத்த சாப்பாடுகளை சாப்பிட்டு விட்டு வாக்குகளும் செலுத்திவிட்டு அவர்களை அரசியல் அதிகாரம் கொடுத்து விட வேண்டும். ஆட்சி அதிகாரம், யார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் அரசர்கள். இன்றைய அரசியலில் யார் முதலமைச்சராகவும் பிரதம மந்திரியாகவும் இருக்கிறார்களோ அவர்கள்தான் அரசு, அரசர்கள். ஆக எமது பறையர் சொந்தங்களே, இனியாவது உங்களுடைய வாக்குகளை, ஒவ்வொரு வாக்குகளையும் ஒற்றுமைப்படுத்தி பறையர் பேரினத்திற்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும் கட்சிகள் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையிலே இருக்கிறோம் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி. நன்றாக சிந்தியுங்கள், நன்றாக யோசித்து மதி நுட்பமாக, நுட்பத்திலும் நுட்பமாக சிந்தியுங்கள். பறையர்களுக்கு நன்றாக விளங்கும். நமது வளம் நிலம் பிடுங்கப்பட்டு அன்றிலிருந்து இன்று வரை நாம் சிந்தித்தவே விடக்கூடாது. யாரால் நாம் அடிமைப்படுத்த விட்டோம், யாரால் நம் செல்வங்களும் நிலங்களும் திருடப்பட்டது என்று சிந்திக்க விடாமல் அழுத்தம் திருத்தமாக அரசியல் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே என் அன்பான சொந்தங்களே, மீண்டும் சிந்தித்து செயல்படுங்கள். வணக்கம். பாராளும் பறையர் கழகம் என்று சொல்லுங்கள். உங்கள் தாழ்வு மனப்பான்மையை வெல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
பாரர்.